அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு, தகவல் செயலாக்கம்ங்கிற யூனிட்டில் குறிவிலக்கம் செய்து கட்டத்தை நிரப்புதல், அந்த கணக்கை பார்க்க போகிறோம். குறியீடு ஒன்று, பிக் பென். இந்த கணக்கில் கேட்கப்பட்ட இந்த குறியீடை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன எழுத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல பாருங்க, முதல் கணக்கு பாருங்க. இப்படி போட்டு வி மாரி போட்டு புள்ளி வச்சிருக்காங்க. அப்போ என்ன லெட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ. முதல் எழுத்து டபிள்யூ. அடுத்து இந்த பொசிஷன்ல இருக்கு. அப்ப இந்த கட்டத்துக்குள்ளார பாக்குறோம். இப்படி பாக்குறப்ப ஏ வருது. அடுத்து மூணாவது இந்த பொசிஷன்ல இருக்கு. அப்ப இதை தான் பார்க்கணும். அப்ப டி. அடுத்து ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி வருது பாருங்க, இது வந்து இ வரும் அப்பனா. அடுத்து இப்படி வந்து புள்ளி வச்சிருக்காங்க. அப்ப இந்த பாக்ஸ்க்குள்ள நம்ம பாக்குறோம் என்ன பொசிஷனு, இப்படி வருது. அப்ப ஆர் அப்படிங்கிற வார்த்தை இங்க வருது. அதுக்கடுத்து ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இப்போ வாட்டருங்கிற வேர்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து இங்கே பாருங்க, இப்படி போட்டிருக்கப்ப பி வருது, பி. அதுக்கடுத்து இதை மாதிரி போட்டு புள்ளி வச்சா இதில் பார்க்குறோம் ஓ வருது. அடுத்த லெட்டர் இப்படி, அப்போ இந்த பொசிஷனில் பார்க்குறோம் டி வரும். ஆன்சர் வந்து இந்த அந்த எழுத்து வந்து டி. அடுத்தது அதே தான் குறியீடு, அதனால அதுவும் டி தான். அடுத்து இப்படி வந்திருக்கு, புள்ளி வச்சதுல இந்த கட்டத்தில் பார்க்க போகிறோம். இந்த பொசிஷனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் இருக்குது. அடுத்து பாக்ஸ், இந்த பாக்ஸுக்கு வந்துடுறோம் இ. அப்போ முதல் கணக்குக்குரிய ஆன்சர் வந்து வாட்டர் பாட்டில். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இப்படி இந்த போர்ஷன்ல இருக்கு. அப்ப நம்ம இதுக்குள்ளார தான் நம்ம பார்க்க போறோம் ஜி. அடுத்து இந்த போர்ஷன்ல இருக்கு, அது எது பார்த்தீங்கன்னா ஐ வருது. அதுக்கு பிறகு இதுவும் இதே தான், இந்த பாக்ஸ்ல தான் வருது எஃப். அதுக்கப்புறம் இப்படி வர்றப்ப இந்த குறியீட்டுல போறோம் டி வருது. அடுத்து ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அடுத்து பாருங்க, கிஃப்ட்டுங்கிற வேர்டு கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் இப்படி இருக்குது, இந்த பொசிஷன்ல எடுத்தா என்ன வருது, வி வருது. அப்ப வி. அப்புறம் இந்த பொசிஷன்ல பாக்குறப்ப ஓ. அப்புறம் இந்த பொசிஷன் இப்போ இதை பார்க்குறப்ப யூ வருது. அதுக்கு பிறகு இந்த பொசிஷன், அப்போ இங்கே போயிடுறோம் நம்ம. இப்படி பார்க்குறப்ப சி வருது. அப்புறம் இப்படி இது, அப்போ இது என்ன வருது, ஹெச், ஹெச்ங்கிற வார்த்தை. அதுக்கு பிறகு இப்படி பாக்ஸுங்கிறது இ. அப்புறம் இந்த பொசிஷனில் பார்க்க இதில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஆறுன்னு வருது. அப்போ ரெண்டாவது கேள்விக்குரிய ஆன்சர் கிஃப்ட் வவுச்சர். அடுத்து மூணாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் பாக்ஸ் இப்படி இருக்கு, அது இ. அடுத்து இந்த பொசிஷன் இருக்கு, அப்ப இங்க போயிடுவோம் நம்ம. இப்படி போயிட்டா எக்ஸ் வருது, எக்ஸ். அதுக்கு பிறகு இப்படி, அப்ப இந்த பொசிஷன்ல பாத்தீங்கன்னா ஏ. அப்புறம் இந்த பொசிஷன் பாக்குறப்ப இந்த புள்ளி வச்சதுல இதுல பாக்குறோம், பாக்குறப்ப என்ன வருதுன்னா எம் வருது. அப்புறம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அப்புறம் இந்த பொசிஷன்ல புள்ளி வைக்கிறப்ப இந்த பொசிஷன்ல பாக்குறோம், பாக்குறப்ப பி. அடுத்து இங்க பாத்துடுறோம் ஏ. அப்புறம் இதுவும் இங்கே தான் பார்க்க போகிறோம் டின்னு வருது. அப்போ மூணாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து எக்ஸாம் பேடு. இப்போ நாலாவது கணக்கு பார்க்க போகிறோம். இப்படி இருக்குது, இந்த பொசிஷனில் பார்த்தோம்னா என்ன வருது, ஜி.
அடுத்து இ, இந்த பாக்ஸ்னாவே இ வந்துருது. அதுக்கு பிறகு இப்படி வச்சு புள்ளி வருது, அப்ப ஓ. அப்புறம் இந்த போர்ஷன்ல வருது, அதே மாதிரி இந்த போர்ஷன்ல பார்க்குறப்ப எம்னு இருக்கு. அதுக்கு பிறகு இது வந்து என்னது? இ. அப்புறம் இந்த போர்ஷன்ல பார்க்குறப்ப டி. அப்புறம் இந்த போர்ஷன் இப்ப புள்ளியில வந்து இப்படி பார்க்குறோம், பார்க்குறப்ப ஆர் வருது. அதுக்கு பிறகு இந்த போர்ஷன்ல பார்க்குறப்ப என்ன வருது? ஒய் வருது. அப்புறம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இந்த போர்ஷன் பார்க்குறப்ப பி. அதுக்கு பிறகு இப்படி இருக்கு, அப்ப இந்த இதுல பார்க்குறோம் ஓ. அப்புறம் இந்த பொசிஷன்ல பார்த்து புள்ளி வச்சிருக்காங்க, அப்படி பார்க்குறப்ப எக்ஸ்ன்னு வருது. அப்ப நாலாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அப்படிங்கிறதா ஆன்சரு. குறியீடை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி போட்டிருக்கோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.